ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை சீரம் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த சீரம் வந்து நம்ம முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். இந்த சீரத்தை நீங்கள் ஒரு வாரம் மட்டும் ஹேரில் அப்ளை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் முடி எவ்வளோ வெள்ளை முடிகள் இருந்தாலும் அவ்வளோதுமே டோட்டலாக நல்லா பிளாக் ஆயிரும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் நீங்கள் இதை அப்ளை பண்ணால் போதும். நைட்டு படுக்க போகும்போது உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு படுத்துருங்க. நீங்கள் அப்ளை பண்ண உடனே ட்ரை ஆயிரும். அப்படியே நீங்கள் தூங்கிக்கலாம். காலையில் எழுந்து நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். நான் கையில் தொட்டிருக்கேன், என் கை எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். அதே மாதிரி நம்மளுடைய நரை முடிகளும் நல்லாவே சேஞ்ச் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை சீரம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஹேர் டை சீரம் ரெடி பண்ணுறதுக்கு இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணணும். வேறு எந்த பாத்திரத்துலையும் நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணாதீங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதில் ஃபர்ஸ்ட் நம்ம யூஸ் பண்ண போகிறது என்னென்னா கிராம்பு தாங்க. நல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கிராம்பு சேர்த்துக்கோங்க. நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கலரை நல்லா சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ஹேர் க்ரோத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ இது கூட வந்து இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்றதையும் பார்க்கலாம். வெங்காயத்தோட தோல்களை தான் சேர்க்க போகிறோம். பெரிய வெங்காயத்தோட தோல்கள் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கருஞ்சீரகம் தான் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் கருஞ்சீரகமாக ஆட் பண்ணாலும் சரி, அல்லது பொடியாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் முழுசாகவே ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை கூட நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு முழு வெங்காயம் தான் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இல்லாதனால பெரிய வெங்காயத்தையே ஆட் பண்ணி காட்டியிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயத்தை ஒரு தட்டு தட்டிட்டு உரலில் போட்டு தட்டிக்கோங்க. தட்டினதுக்கு அப்புறமேட்டு இதில் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிட்டேன். தோல்லாம் எடுக்கணுன்றதில்ல, அப்படியே முழுசாகவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது என்னென்னா நார்மல் வாட்டர் சேர்க்க போகிறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு அல்லது ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நீங்கள் வந்து நார்மல் வாட்டரை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்துக்கிறேன். இது வந்து பெரிய டம்ளர், இது வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு பிடிக்கும். இதில் வந்து முக்கால் டம்ளர் நான் எடுத்திருக்கேன். இப்போ தண்ணியும் சேர்த்தாச்சு. அவ்வளவுதாங்க. நம்ம இதில் எதுவுமே வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ அடுத்து வந்து இதை நம்ம ஸ்டவ்வில் வச்சு நல்லா சூடுபடுத்த போகிறோம். நல்லா கொதிக்க வச்சு சுண்டை வச்சு தான் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ்லேயும் வச்சாச்சு. வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ நீங்கள் டீ தூள் இருந்தால் தாராளமாக டீ தூளை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா காஃபி பவுடர் ஆட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் சன்ரைஸில் ரெண்டு ரூபா பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் மட்டும்தான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் தாராளமாக இன்னும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பேக்கெட் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நம்ம ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருந்தோம். இது வந்து அரை டம்ளர் தண்ணி வர வரைக்கும் இதை வந்து கொதிக்க வச்சு எடுக்கணும். அந்த அளவுக்கு கொதிச்சாதான் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், என்ன மாதிரி இருக்குது பாருங்கள். நல்ல கலர் பிளாக்காக இருக்குது. கருஞ்சீரகம் சேர்த்தா இப்படி தானே பிளாக்காக வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படிலாம் கிடையாது. அயன் கடாயெல்லாம் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதனால் நல்லா வந்து கொதிக்க கொதிக்க நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்குது. அது இல்லாமல் காஃபி பவுடர் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி எல்லாமே சேர்க்கறதுனால நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி நம்ம முடியில் நல்லா பிடிக்கிற அளவுக்கு ஒரு கலரை நமக்கு கொடுக்குது. நல்லா கொதிச்சு வரும்பொழுது கொஞ்சம் திக்காக தெரியும் நமக்கு. அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அது வரைக்கும் இதை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நல்லா திக்காக வந்துருச்சு. ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து இதை வடிகட்டிக்கலாம். கொஞ்ச நேரம் விட்டுட்டா ஆறிடும். இப்போ நான் எடுத்து கீழே வச்சுட்டேன். இப்போ நம்ம பார்க்குறச்ச நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கிறேன். ஒரு இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சுட்டு இது எல்லாத்தையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணி வடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக கண்டிப்பாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இல்லாதனால பெருசையே ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணாலே ஒன் வீக்குக்கு தாராளமாக உங்கள் ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் சூப்பராக நமக்கு ஹேர் டை சீரம் ரெடி ஆயிடுச்சு. டோட்டலாக நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி தருங்க. கையில் தொட்டாலே அந்தளவுக்கு நல்லா கலர் பிடிக்கும்.
இப்போ நம்ம வடிகட்டியாச்சு எல்லாத்தையுமே. பாருங்கள், ஹேர் டை சீரம் என்ன மாதிரி இருக்குது அப்படின்ட்டு பார்க்குறதுக்கு நம்ம ஆயில் மாதிரி இருக்குது, ஹேர் ஆயில் மாதிரி இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல ஒரு திக்காக வந்திருக்கு. இந்த மாதிரி வந்தால் தான் நம்ம ஹேரில் நல்லா பிடிக்கும். நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணணும். நல்லா சுண்ட வச்சு எடுக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். இதை யார் வேணாலும் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வராது. நீங்கள் நைட்டு வந்து உங்கள் ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் தூங்கிக்கலாம். காலையில் எழுந்து நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். எந்த ப்ராப்ளமும் இல்லை. உங்கள் ஹேரில் அந்தளவுக்கு பிடிக்கும். நல்லா உங்கள் வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆகி தந்துடும். ஒரு நாள் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு பாருங்கள், உங்களுக்கே நல்ல வித்தியாசம் தெரியும். நான் கையில் எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு என் கை வந்து சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள், விரல்கள்லாம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ண முடியாது. எடுத்து கையில் அப்ளை பண்ணுறதோட இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் யூஸ் பண்ணி நீங்கள் ஹேரில் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு பாக்கி மிச்சம் இருக்கிறத நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒன் வீக்குக்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு டைம் நீங்கள் ரெடி பண்ணிங்கனாலே போதும், ஒன் வீக்குக்கு நீங்கள் ரெகுலராக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் சளி பிடிக்குமா, நைட்டில் அப்ளை பண்ணுறதுனால தலைவலி வருமா அப்படிலாம் நீங்கள் கேட்கலாம். ஒத்துக்காதவங்க பகல் நேரத்தில் கூட ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.